ஹாய் மக்களே, welcome to Cosister's Trendy Life channel. இன்றைக்கி ஈஸியான ஒன் பாட் ரெசிபி புதினா புலாவ் தான் பார்க்க போகிறோம். இது வெறும் பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். பிள்ளைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த மசாலாவும் அரைக்காமல் சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணலாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் இந்த உலக்கில் ரெண்டு உலக்கு அரிசி நான் எடுத்துக்கிறேன். சாதாரண சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்துக்கிறேன். இதை நல்லா வந்துட்டு இப்போது வாஷ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் நான் ஊற வச்சுக்க போகிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ஒரு ஜாரில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு மூணு பச்சை மிளகா, அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, இதெல்லாம் நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். இதில் ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிரியாணி ஐட்டம் எல்லாத்தையும் போட்டு பொரிய விட்டுக்கிறலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறது கூட வெங்காயம் நல்லா கலர் மாற வரைக்கும் வதக்கிக்கிறணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். அப்போ தான் வெங்காயம் வதங்கும். கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியை வந்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட முந்திரி பருப்பு வேர்க்கடலையும் சேர்ந்து இது கூட நான் கிளறி விட்டுக்கிறேன். இது நல்லா கிளறினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த விழுதை இது கூட சேர்த்து பச்சை வாடை போகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கிறலாம். அது கூட நான் ரெண்டு சின்னதாக உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். அது கூட பச்சை பட்டாணி கொஞ்சம் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இந்த புலாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் ரெண்டு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். இதுக்கு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். அப்போ புலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு முதல் தண்ணி நல்லா கொதிக்க விடலாம். கொதி வந்ததுக்கப்புறம் ஊற வச்சுருந்த அரிசியை இது கூட ஆட் பண்ணிக்கிறணும். லேசாக கிளறி விட்டுக்கிறணும். இப்போது இந்த அரிசி தண்ணி எல்லாம் கொதித்து வரணும் நல்லா. இந்த அளவு கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்துட்டு நெய் சேர்த்து குக்கரை மூடி வச்சிடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வந்து வச்சு ஒரு விசில் அடிக்க விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். கேஸ் நல்லா மடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், செம்மையான புலாவ் ரெடிங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாதாரண சாப்பாட்டு அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். அதுவே ரொம்ப நல்லா வந்திருக்குது, உதிரியாக வந்திருக்குது. நீங்கள் சீரக சம்பாலையும் ட்ரை பண்ணலாம், பாஸ்மதி அரிசிலையும் ட்ரை பண்ணலாம். எனக்கு இன்றைக்கி சாப்பாட்டு அரிசியில் ரொம்ப நல்லா வந்திருக்குது. டேஸ்ட்டும் நல்லா வந்திருக்குது, நல்லா வெந்திருக்குது, உதிரியாகவும் இருக்குது. இப்போ நான் இதை லஞ்ச் பாக்ஸில் நான் வைக்க போகிறேன். என் பசங்களுக்கு இந்த புலாவ்னா ரொம்ப பிடிக்கும். இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த புதினா புலாவுக்கு நான் தயிர் பச்சடி தான் சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். முட்டை பொரியல் வச்சுருக்கேன் பசங்களுக்கு. இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.